அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நமது நெட்சர்ஃப் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பயோஃபிட் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான ப்ராடக்டை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதுல கல்ச்சர், இந்த ப்ராடக்டை பத்தின டீடைல்ஸை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ விவசாயத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயிர் நாம செய்யும் பொழுது ஆரம்ப நிலையில நாம கழிவுகளை நிறைய பூமிக்கு கொடுக்கணும். இன்னைக்கு கழிவுகளுடைய பற்றாக்குறை அதிகமாயிட்டே இருக்குது. இந்த பற்றாக்குறைக்கு காரணம் என்ன? கால்நடைகள் வளர்ப்பு குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. கால்நடைகள் வளர்த்தக்கூடிய விவசாயி விவசாயம் செய்வது இல்லை. விவசாயம் செய்யக்கூடிய விவசாயி கால்நடைகள் வளர்த்துவது இல்லை. அந்த காலத்துல விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயி அதிகப்படியான கால்நடைகள் வச்சிருந்தாங்க. நிறைய குப்பைகள் கிடைச்சது. விவசாயத்தை சிறப்பா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இன்னைக்கு நமக்கு சிறிதளவுல தான் குப்பை கிடைக்குதுனாலும் அந்த குப்பை தரமான குப்பையா இருக்கானா? கண்டிப்பா கிடையாது. நமது நெட்சர்ஃப் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கல்ச்சர்ங்கிற ப்ராடக்ட், இதனோட வேலையே என்னன்னா, குப்பைய நல்லா மக்க வச்சு சிறந்த அடியுரமா மாற்றி கொடுக்கறது தான் இந்த கல்ச்சருடைய வேலை. உங்ககிட்ட 1 டன் குப்பை தான் இருக்கு அப்படின்னா 200 லிட்டர் தண்ணியில இந்த கல்ச்சரை மிக்ஸ் பண்ணி அந்த குப்பை மீது தெளிக்கும் பொழுது மீண்டும் ஒரு வாரம் கழிச்சு அந்த குப்பையை மறுபடியும் ஒரு திருப்பி ரொட்டேட் பண்ணி 200 லிட்டர் தண்ணியில 1 லிட்டர் மிக்ஸ் பண்ணி இன்னொரு முறை மேல தெளிச்சு ஒரு 10-15 நாள், அதிகபட்சம் ஒரு 50 நாள் வரைக்கும் இருக்கும் பொழுது அந்த குப்பை நல்லா மக்கி சிறந்த அடியுரமா மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் தான் இந்த கல்ச்சர். உங்ககிட்ட 1 டன் குப்பை தான் இருக்குதுன்னா அந்த 1 டன் குப்பையும் தரமான குப்பையாகவும் மிக சிறந்த அளவுல அடியுரமா மாற்றி கொடுக்கிற ஒரு அற்புதமான ப்ராடக்ட் தான் இந்த கல்ச்சர். அதிகப்படியா கல்ச்சரை உபயோகப்படுத்துங்க. ஜாயின் நெட்சர்ஃப்.